வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சரத்குமார் பேசுறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில ரொம்ப ரொம்ப பக்கம் இருக்க சைட்டு தாங்க. ரொம்ப பக்கம்னா ரொம்ப லாங்கா ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் அப்படிலாம் கிடையாதுங்க. சென்னையிலேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நம்ம சைட் இருக்கு. அதுவும் நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் தான் நிற்கிறேன். ஸோ பாருங்க, நம்ம சைட்டு ஃபுல்லாகவே வியூ நல்லா இருக்கும் பாருங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ப்ளஸ் ரெரா ப்ரோடோட கொடுக்குறோம். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லையும் கொடுக்குறோம். மறக்காம கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நானே உங்களுக்கு காலில் சொல்கிறேன், சரிங்களா? இதை விட மெயின் அட்வான்ஸ் என்னன்னா, நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு இப்போ இருக்கோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி டு மீஞ்சூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்துடும். இதுவே இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ல சென்னை பெரிபெரல் ரிங் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க இருக்கு. இந்த சென்னை பெரிபெரல் ரிங் ரோடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுப்பள்ளி போர்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு தச்சூர் கூட்டு ரோடு, தச்சூர் கூட்டு ரோடு, தாமரைப்பாக்கம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில், ஓஎம்ஆர், பூஞ்சேரி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பைபாஸ் ஒன்று டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த பைபாஸ்க்கு பக்கத்துல தான் நம்ம சைட் இருக்கு. அப்ப நீங்க இப்ப வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல இருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எவ்வளவு ரேட் ஏறும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க வாங்குற அமௌண்ட்டை விட குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகினே இருக்கும், சரிங்களா? ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட பிரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீ சைட் விசிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ப்ரொவைட் பண்றோம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.